Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஆபகூக் மூன்று பத்தொன்பது. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று யார் நம் பெலனாக இருக்கிறார்? கர்த்தரே நம்ம பெலனாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, பெலன் குன்றின நாட்களிலே, பெலனற்ற நேரங்களிலே கர்த்தரே நம் பெலனாக இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். பிலிப்பியர் நான்கு பதிமூன்றில் சொல்லப்பட்டபடி, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. ஆம், நம் வாழ்க்கையிலே கர்த்தர் நம் பலனாக இருக்கின்ற பொழுது எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி கடந்து வர கர்த்தர் நமக்கு உறுதுணை புரிவார். அது மட்டுமல்ல, சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிற கர்த்தர். ஒருவேளை இந்த நாட்களிலே சரீர பலவீனமாக இருக்கலாம், ஆத்தும பலவீனமாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தரே நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். இதை முழுமையாக நம்பி நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் பெலனாய் இருப்பதினாலே நாங்கள் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் உம்மிடம் கொண்டு வந்துள்ள உம்மக்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னுமாக உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி சொல்ல வந்திருக்கும் உம் பிள்ளைகளை மென்மேலும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.